ஆஹ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு அஹ், ஒரு முக்கியமான ஒரு பேசும் பொருளாக தான் இருக்கணும். ஏன் நம்ம அதை சொல்றோம்னா, அஹ், புதிதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம், அதை ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற இளைஞர் பட்டாளம், அஹ், ரசிகர் மனப்பான்மையில இருக்க ரசிகைகள், இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி ஆதரித்த சீமான் அவர்கள் கட்சி தொடங்கின உடனே எதிர்க்கிறார். அவருக்கு வந்துட்டு விஜய் வளர்றதுல விருப்பம் இல்லை, விஜய் வந்துட்டு அவர் முதல்வர் ஆகிறதுல விருப்பம் இல்லை, அவர் தான் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஆளணும்னு நினைக்கிறாரு, அவர் வந்து ஒரு சுயநலவாதி, அவர் ஒரு பச்சோந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட அவதூறுகள், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், இப்படி தொடர்ந்து நம்ம அந்த காணொலிகள்ல எங்கெங்க விஜயோட கூட்டங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் சீமான அண்ணன் சீமான் அவர்களை பற்றி கேட்டு அவர் மீது ஒரு பொய்யான ஒரு கருத்துருவாக்கத்தை தொடர்ந்து இந்த ஊடகங்கள் வச்சுதான் நம்ம பார்த்தோம். இது எதற்காக இந்த ஊடகங்கள் அவர் மீது அவதூறுகளை அள்ளி வீசுதுன்னா, மக்கள் கிட்ட அண்ணன் சீமான் மீது இருக்கிற நன் நண்பகத்தன்மையை வந்து குறைக்கணும்ன்ற ஒரே ஒரு நோக்கம் தான். அது நம்மளால தெளிவா உணர முடியுது. ஒரு விஷயத்தை நல்லா யார் புரிஞ்சுக்கணும், விர்ச்சுவல் வாரியர் சொல்ற தமிழக வெற்றி கழக உறவுகள் ஆதரவு நிலையில இருக்க நீங்க ஒரு விஷயத்தை கொஞ்சம் நல்லா ஊர்ந்து கவனிக்கணும். நம்ம இந்த விஷயத்துல சொல்றோம். அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் வருகைக்கு முன்னாடி அவருக்கு ஆதரவு கொடுத்ததுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் ஆதரவு கொடுத்தாரு, தம்பிகளாகிய நாங்களே அதை வரவேற்றோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வரத்துக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி நடந்த ஒரு விஷயத்தை நீங்க நல்லா ஊர்ந்து கவனிக்கணும். பதினைந்து ஆண்டு காலமாக ஒரு அரசியல் களத்துல திராவிட கட்சிகள் தொடர்ந்து அறுபது ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டுல அவங்க கொண்டு கொண்டு வந்த திட்டங்களா இருக்கட்டும், சட்டங்களா இருக்கட்டும், ஆட்சியா இருக்கட்டும், எல்லாமே இந்த மக்களுக்கு எதிராகவே அதிகமா இருந்தது. ஆஹ் எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்கு என்னன்னா இலவசங்களை கொடுத்து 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 இந்த ஆட்சியாளர்கள் செய்யும் அநீதிகளை ஒருபோதும் இந்த மக்களை சிந்திக்க முடியாம ஒரு சூழலுக்கு கொண்டு போய் நிறுத்தினா திராவிடம் செஞ்ச ஒரு சாதனை. அந்த சாதனையை முறியடித்தது அண்ணன் சீமான் அவர்கள். திராவிடம் செய்யக்கூடிய அப்பட்டமான விஷயங்கள், அநீதிகளை வெட்ட வெளிச்சமா இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல பல விஷயங்கள் அண்ணன் வெளியே கொண்டு வந்தார். அப்பதான் மக்கள் சிந்திக்கவே தொடங்கினாங்க. நம்மளுக்கு இலவசங்களை மட்டும் கொடுக்குறாங்க, இந்த இலவசங்களை கொடுத்து பல லட்சம் கோடி ரூபாய் இந்த அரசு கடன்ல இருக்கு. இது யார் இந்த கடனுக்கு பொறுப்புன்னு பாத்தீங்கன்னா மக்களாகிய நாம் தான். இந்த அரசு பொறுப்பே பொறுப்பேற்காது. அரசு மாறிக்கொண்டே இருக்கும், மக்களாகிய நாம் எப்பவுமே நிரந்தரமா இருப்போம். இந்த அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், எப்படி சொல்றது, இந்த அரசா இருக்கட்டும், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படக்கூடியவர்கள் தான். அவங்க ஒரு வாட்டி ஊழல் செஞ்சு சம்பாரிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப இது இது உள்ள வந்து சிக்குவாங்களா பாத்தீங்கன்னா சிக்க மாட்டாங்க. அதற்கும் இந்த புதிதா புதிதாக வரக்கூடிய அரசுகள், அந்த ஆட்சியாளர்கள் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள பாதுகாத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா இவங்க பண்ற ஊழலுக்கு அவங்கள பாதுகாப்பாங்க. இப்படிதான் வந்து இந்த அறுபது ஆண்டு கால அரசியலை இப்படியே ஓடிக்கிட்டு இருந்த இந்த அரசியலை அண்ணன் சீமான் அவர்கள் தான் கடந்த பதினைந்து ஆண்டு காலமா எதிர்த்து களத்துல நின்று இந்த மாதிரி அரசியல் செய்யக்கூடாது, இதை மாற்றணும் மாற்றணும்னு சொல்லி இந்த திராவிடத்தை அப்புறப்படுத்தணும், இதுக்கு ஒரே மாற்று தமிழ் தேசியம் சொல்லிட்டு பதினைந்து ஆண்டு காலமா தமிழ் தேசியம் என்ற ஒரு கருத்தியலை மக்கள் கிட்ட விதைச்சுக்கிட்டு இருந்தாரு. இளைஞர்கள் பெரிதாக வந்து அரசியலோட மையப்பொருளா அந்த அரசியலுக்குள்ள யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா யார் வருவாங்க பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலரோட பையன், ஒரு எம்எல்ஏவோட பையன், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மாதிரி அரசியல்ல ஊறி போயிருக்கிற அந்த குடும்பத்துல இருக்கிற இளைஞர்களை தான் உள்ள கொண்டு வருவாங்களே தவிர ஒரு சாமானிய நடுத்தர குடும்பத்துல இருந்து யாருமே அரசியல்ல பெருசா வந்து ஜொலிக்க மாட்டாங்க. ஜொலிக்கவும் இவங்க விரும்ப மாட்டாங்க. எல்லாமே பணம் படைத்தவங்க, பொருளாதாரத்துல உயர்ந்து இருக்கிறவங்களுடைய இவங்க பிள்ளைங்களையே அரசியல்ல கொண்டு கொண்டு வந்து, ஏன்னா அந்த அரசியல்ல இவங்க வருவாய் ஈட்டிக்கிட்டு எப்படி சொல்றதுன்னா ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலரா இருக்கும்போது ஒண்ணுமே இல்லாம இருக்கிறவர் அந்த அந்த ஐந்து வருடத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சொத்து சேர்க்கிற ஒரு சூழல். இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா மக்களுக்கு ஒண்ணுமே புரியாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, அவர் உழைச்சி சம்பாரிச்சிருப்பார் அப்படின்லாம் நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுல நூத்துல பத்து பேர் வேணா உழைச்சி சம்பாரிச்சிருக்கலாம், அவங்க பொருளாதாரத்துல பெருசா இருந்திருக்கலாம், அவங்க வியாபாரம் செஞ்சு பெருசா வந்திருக்கலாம். தொண்ணூறு சதவீதம் இது எல்லாமே ஊழல் கரைபடைந்த கைகள் தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி ஒரு அரசியல் தான் இந்த திராவிட அரசியல் இருந்து. இதுல ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அண்ணன் தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்தார். விஜய் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை மட்டுமே எடுத்து கையில நிறுத்தி இருந்தார்னா இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அவரோட அவரை இணக்கமா வச்சிருந்திருப்பார். இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த அரசியல். விஜய் அவர்கள் வரும்போது இப்படிதான் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கும் இருந்தது. விஜய் வரும்போதே ஆரம்பத்திலேயே ஒரு எப்படி சொல்றதுன்னா எடுத்த முதல் எடுப்பே தடங்களா இருந்தது. அவர் பேசின கொள்கை கொள்கை கொள்கைன்னு சொல்லிட்டு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி பேசணும் போதே நமக்கு அதுல மிகப்பெரிய ஒரு மாற்று கருத்தா இருந்தது. நமக்கு அது ஏத்துக்கவும் மனசு வரல. பதினைந்து ஆண்டு காலமா திராவிடத்தை எதிர்த்து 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 பேசிக்கிட்டு நம்ம எப்படி சொல்றோம்னா பெரியார் அவர்களை நம்ம இழிவுபடுத்தணும் ஒரு இடத்துலயும் நம்ம நினைச்சது கிடையாது. ஆனா இந்த தமிழ்நாட்டுல எல்லாமே பெரியார் செய்தார் அப்படின்னு சொல்லும் போதுதான் அதை எதிர்க்கணும்ன்ற அண்ணன் அந்த அந்த இடத்துக்கு வந்தாரு. எல்லாரும் செஞ்ச மாதிரி பெரியாரும் செஞ்சிருக்காரு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை ஏற்கிறோம். பெரியார் மட்டுமே செஞ்சாரு சொன்னா நாங்க மறுக்கிறோம் அப்படின்றதுல அண்ணன் அதுல தெளிவானாரு. அந்த விஷயத்துலதான் உறுதியா தமிழ் தேசியம் நின்னது. அது மக்களுக்கும் நல்லாவே தெரியும். இப்படி பல விஷயங்கள் தமிழ் தேசியம் வரணும், தமிழ் தேசியம் வெல்லணும்னு சொல்லிட்டு இவ்வளவு களப்பணி செஞ்சு இப்படி இருக்கும்போது ஒரு உச்ச நடிகரா இருக்கிற திரைபிம்பத்தை இருக்கிற திரும்ப ஒரு திராவிடத்தை கொண்டு வரும்போது அது எந்த அளவுக்கு ஏற்புடையதா இருக்கும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம ஒரு ஒரு கோட்டையை நாம தான் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டையை உருவாக்கிட்டு இருக்கும்போது அதை தரைமட்டமாக்கும் ஒரு சூழல்ல ஒரு திராவிடத்தை திரும்பவும் இவர் கொண்டு வந்தாருன்னா திரும்பவும் இந்த திராவிடத்தை ஒழிக்க நம்ம மீண்டும் ஒரு பத்தாண்டு காலம் பயணம் பண்ணணும். முடியாதுன்னு இல்லை, திராவிடத்தை ஒடுக்க முடியாதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாமே வந்துட்டு வெற்றினா தோல்வின்ற மாதிரி, தோல்வின்னும் போது வெற்றி, அவ்வளவுதான். இந்த மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒரு சரிவு உண்டு. எல்லாமே ஒரு வட்டத்துக்குள்ளதான். ஒரு நாள் வெற்றி அடைஞ்சுக்கிட்டு இருக்கும், ஒரு நாள் தோல்வி அடைவான். அதே போல ஒரு நாள் தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்கும், ஒரு நாள் வெற்றி அடைவான். தமிழ் தேசியம் ஒரு நாள் வெளில தான் போகுது. அந்த வெல்லும் போது அந்த மக்கள் அது உணரதான் போறாங்க. இந்த அடிப்படையில பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் திராவிடத்தை எடுத்துக்கொண்டு வரும்போது தான் நம்மளுக்கு அதில் தடங்களா இருந்தது. இது மக்கள் உணர மாட்டுறாங்க. அந்த மக்களை உணர மாற்றாங்கன்னு சொல்றதை விட இந்த ஊடகங்களை அவங்க அவங்களை சிந்திக்க கூட விட மாட்டேங்குது. விஜய் அவர்களோட அரசியலுக்கு வந்தா சீமான் அவர்கள் எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான கருத்துருவாக்கத்தை தொடர்ந்து கருத்துருவாக்கம் உருவாக்கி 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 ஊடகங்கள் எங்க போனாலும் நீங்க ஏன் விஜய் எதிர்க்கிறீங்க, நீங்க ஏன் விஜய் எதிர்க்கிறீங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானை நோக்கி கிட்டத்தட்ட ஒரு நூறு கேள்விகள் வந்திருக்கும் இந்த மாதிரி. ஆனா விஜய் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கூட மைக் கொண்டு போக முடியல உங்களால. உங்ககிட்ட போயிட்டு அந்த மாதிரி ஏன் நீங்க சீமானை எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியுமா உங்களால? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இங்க வந்து அண்ணன் சீமானை மட்டும்தான் இழிவுபடுத்தணும், சீமானை அண்ணன் சீமானை மட்டும்தான் தாவேக்காவுக்கு எதிரான மனநிலையில இருக்காரு, வரும்போது ஆதரிச்சாரு, இப்போ வந்து எதிர்க்கிறாரு பச்சோந்தி அப்படின்லாம் சொல்றாங்க. இங்க இந்த இடத்துல இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. கொஞ்சம் சிந்திச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பதினைந்து ஆண்டு காலமா ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடிட்டு இருக்கிறவன் அந்த இலக்கை அடைய போகும்பொழுது திரும்பவும் அந்த ஓட்டப்பந்தயத்துக்கான இலக்கை அடையக்கூடிய கோட்டை இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் அப்படி தள்ளி வச்சா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதனால யாருக்கு பயன் இருக்கும்னு நினைக்கிறீங்க? மீண்டும் மீண்டும் இங்க ஊறி போன இந்த இதே திராவிட திமுகவில் அதிமுக இவங்களுக்கு தான் அந்த பயணம் வந்து சேரும். அந்த பயணத்தை அவங்க தொடர்ந்து கொடுத்தா பிரயோஜனம் கிடையாது.
இந்த இடத்துல அவர் அதை புரிஞ்சுக்கலையே. இன்னைக்கு என்னதான் விஜய் அவர்களுக்கு ஒரு ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு ஒரு கூட்டம் ஆதரவு, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வராங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏற்கனவே விஜய் அவர்கள் எதிர்த்த அதே கட்சியில இருந்து அங்கிருந்து ஒரு சில பேர் வந்து இந்த கட்சியில இணைந்தா இந்த கட்சி எப்படிங்க ஒரு மாற்று அரசியலா இருக்கும்? இது மக்கள் தானே சிந்திக்கணும். ஏன் அந்த கட்சியில இருக்க தவெக அவர்கள் நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். உங்க விஜய் அவர்கள், நீங்க விரும்பின விஜய் அவர்கள், நீங்க ரசித்த விஜய் அவர்கள், ஒரு நடிகரா அவர் ரசித்து அவர் கொண்டாடிய அவர் இன்னைக்கு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு சொல்றீங்க. அந்த கட்சியை தொடங்கி அவர் யாருக்குங்க வாய்ப்பு கொடுக்கணும்? ரசிகர்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இல்ல புதிய புதிய இளைஞர்களுக்கு புதிய புதிய அமைப்புகளுக்கு கொடுத்து அவர் அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனா அவர் கொடுக்குற வாய்ப்பெல்லாம் நீங்க இன்னைக்கு உங்களுக்கு புரியல. அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டு ஏற்கனவே அரசியல்ல ஊறி போய் அரசியலை எப்படி சொல்றதுன்னா எப்படி எப்படி தவறான விஷயத்தை கொண்டு வரலாம்னு நினைச்சு பயணம் பண்ணிக்கிட்டு இருந்த திராவிட அரசியல்ல இருந்து வந்தவங்க தான் இவங்க எல்லாம். இவங்களே மீண்டும் கூட வச்சுக்கிட்டு இவங்களே ஒரு அரசியல் அரசியலை பெரும் தலைவராக காட்டிக்கிட்டு எப்படி இந்த அரசியலை கொண்டு போவார் அவர்? கண்டிப்பா சொல்றேன், விஜய்க்கு இது மிகப்பெரிய பின்னடைவு தான். விஜய் தனித்து வந்திருந்தா கூட ரசிகர்கள் நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பக்குவப்பட்டு ஒரு அரசியலை நீங்க முன்னெடுத்திருந்தீங்கன்னா அந்த அரசியல்ல கூட உண்மையாவே மக்கள் கிட்ட ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும். இதே தலைவர்களை சேர்க்க போறீங்க. இன்னும் கிட்டத்தட்ட பாருங்க, பாண்டிச்சேரியில இருந்து சில அமைச்சர்கள் வரலாம். ஆஹ் போதாதுக்கு ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு, இன்னும் திமுகல இருந்து கரண்ட்ல இருக்கிற அமைச்சர்கள் கூட எங்க கட்சியில இணைய போறாங்கன்றார். அப்போ இது உண்மையாவே ஒரு மாற்று அரசியலே கிடையாது. எல்லாம் திராவிடமும் அங்கங்க இருக்கிற திராவிடம்லாம் சேர்ந்து ஒரு புதிய திராவிடம் உருவாகுது. இது உண்மையாவே இந்த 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 மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் பேராபத்துன்னு தான் சொல்லணும். விஜய் அவர்கள் இந்த விஷயத்துல இருந்து வெளியே வருவாரானா உண்மையா முடியாது, வரவும் விட விடவும் மாட்டாங்க. விஜய் அவர்கள் சிக்கி கொண்டார். எப்போ அந்த கரூர் சம்பவம் நடந்ததோ அந்த கரூர் சம்பவத்தோட அவர் சிக்கியிருக்காரு. அவரால் ஒரு தன்னிச்சையான முடிவு எடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழல்ல சிக்கிக்கிட்டாரு. அது ஒண்ணும் பண்ண முடியாது, இதுதான் சூழல், அது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனா விஜய் அவர்களை வச்சு இங்க ஆதாயம் தேடக்கூடியவர்கள் பல திராவிட கட்சியில இருக்கிறவங்க தான். இதுதான் நடக்க போகுது. இதை தான் நான் சீமான் அவர்கள் எதிர்க்கிறார். சீமான் அவர்கள் சிந்தனை எப்பவுமே வந்துட்டு பரவலா இருக்கும். எதிரில் எதிர்காலத்துல என்ன நடக்க போகுதுன்னு சிந்திச்சு அவர் கணிச்சு சொல்லக்கூடியவர் தான். ஆரம்பத்துல விஜய் வரும்போதே தெளிவா சொன்னாரு, வரத்துக்கு முன்னாடி இது ஒரு மிகப்பெரிய ஒரு திடல், ஒரு கடல், இந்த கடல்ல வந்துட்டு மீன்களை விட முதலைகள் அதிகமா இருக்கிறது, நீ தான் பக்குவப்பட்டு நீ தான் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி தான் வர வச்சாரு. ஆனா வரும்போதே அண்ணன் சீமானை தான் அவர் சீண்டிட்டு வந்தாரு, அது எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிற தவெக உறவுகளுக்கு, ரசிகர்களா இருக்கிற ரசிகைகளுக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியல. வெளியோட்டமா இந்த ஊடகங்கள் காட்டுது விஜய் அவர்களை சீமான் எதிர்க்கிறார், அவர் பச்சைவந்தியாக மாறிவிட்டார் அப்படின்லாம் தவறாக காட்டுறதை மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உள்பொருளை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். தயவு செஞ்சு சொல்றேன், அண்ணன் சீமானை அவர்கள் நீங்க எதிர்க்கிறதா கூட எதிர்த்துட்டு போங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா பதினைந்து ஆண்டு காலமா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்துக்காக பேசியிருக்காரு. என்னென்னலாம் பேசியிருக்காரு, இந்த மண் வளத்துக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த அரசியலை பத்தி என்ன பேசியிருக்காரு சொல்லிட்டு ஒரு முறை ஒரு முறை போய் திரும்பி பாருங்க. எத்தனையோ நாள் இனிமே பயணம் பண்ண போறீங்களே தவெக விஜய் கூட. அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த பதினைந்து ஆண்டு காலமா பேசிய சில கருத்துக்கள் பல விஷயங்கள் இருக்கு. குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு பத்து மணி நேரம் அவருடைய காணொலியை பாத்துருங்களேன். அண்ணன் சீமான் அவர்கள் பேசின எல்லா காணொலியும் கொஞ்சம் பத்து மணி நேரம் ஒதுக்கி இனிமே நீங்க தவெக விஜய் கூடவே பயணம் பண்ணுங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஒரு பத்து மணி நேரம் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து பேசக்கூடிய பல விஷயங்கள், பல மாநாடுகள், பல பொதுக்கூட்டங்கள், இயற்கை சார்ந்த விஷயங்கள், எல்லா விஷயமும் பேசியிருப்பார். இது எல்லாத்தையுமே நீங்க ஒரு வாட்டி பேசி பாருங்க. இந்த மனிதரா வந்து தவறானவரா நீங்க சிந்திக்கலன்னா அப்போ நீங்க அதுக்கப்புறம் நீங்க விஜய்க்கான மனநிலையில அண்ணன் சீமானுக்கு எதிர்நிலையில இருந்தாலும் அதை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. முதல்ல அண்ணன் சீமான் அவர்களை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க கருத்து பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த இளைஞர் பட்டாளம் அண்ணன் சீமான் அவர்களை நீங்க இழிவா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. அவரை நீங்க பார்க்கவும் இல்லை, அவர் பேசுனதை பெருசா நீங்க கேட்டதும் கிடையாது. சின்ன சின்ன காணொலிகளா ட்ரெண்டிங் ஆகிற வீடியோ மட்டும் பார்த்துருக்கிறீங்க. அதனால அண்ணன் சீமான் மேல ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. அது விஜய் எதிர்த்து பேசும்போது அந்த ஈர்ப்பும் குறைஞ்சு போச்சு. இதுதான் நடுநிலையான உண்மையும் கூட. நீங்க அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா பேசின பல காணொலிகள் இருக்கு, அதை பாருங்க. அதை பார்த்துக்கிட்டு இந்த மாற்று அரசியல் தமிழ் தேசியம் ஏன் வரணும் அண்ணன் சீமான் சொன்னார், ஏன் இந்த திராவிடம் வேண்டாம் ஏன் ஏன் சொன்னார், இதெல்லாம் கொஞ்சம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவா புரிஞ்சிடும். விஜய் அவர்களை எதிர்த்தது, அவர் வச்சிருக்கிற அந்த கருத்து அது சரியானதுதான். தமிழ் தேசியத்துக்காக தான் அவர் விஜய் எதிர்த்தாரு. மற்றபடி தனிப்பட்ட காரணம் எதுவுமே கிடையாது. விஜய் வரக்கூடாது, விஜய் வந்து வெல்லக்கூடாது, அண்ணன் சீமான் மட்டும்தான் இந்த தமிழகத்தை ஆளணும் அந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாது. தமிழ் தேசியம் ஆளணும் என்றதான் அண்ணன் சீமானுடைய முதல் கனவு. ஏன்னா ஒரு தலைவனை இழந்து நாங்க நின்னோம், அந்த வழியை உணர்ந்தவர் தான் அண்ணன் சீமான். அதே மாதிரி தமிழகம் இந்த அவங்க நம்மளுடைய உரிமையை இழந்துடக்கூடாது, தமிழரோட உரிமையை இழந்துடக்கூடாது, அடையாளத்தை அழிந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்துல நிற்கிறார். இது இது இருபத்தி ஆறு தேர்தல்ன்றது இது ஒரு இறுதி வாய்ப்பு. இந்த இறுதி வாய்ப்புல திரை கவர்ச்சியா இப்படியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு உங்களுடைய பொன்னான வாக்குகளை நீங்க ஒரு எப்படி சொல்றதுன்னா செதறும் நிலையில கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கன்னா இன்னைக்கு வேணா உங்களுக்கு விஜய் அவர்கள் ஜெயிச்சார் செய்வாருன்னு நினைப்பீங்க. ஆனா விஜய் அவர்கள் ஜெயிக்கக்கூடிய சூழல்ல இப்ப இல்லைன்றது உங்களுக்கு புரியல. அதுக்கு என்ன காரணம்னா வரும் போகிற இந்த இரண்டு மாத காலங்கள்ல உங்களுக்கு எல்லாமே வெளிப்படையா தெரிஞ்சிடும். நாங்க இன்னைக்கு பேசுறது ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு உணரும் சூழல் கண்டிப்பா இதே தமிழக வெற்றி கழகம் உருவாக்கும் அந்த உறவுகளுக்கு. அது மட்டும் எங்களுக்கு உறுதியா தெரியும். ஏன்னா எங்களுக்கு எல்லாமே நாங்க அனுபவிச்சிட்டோம். கடந்த பதினைந்து ஆண்டு காலத்துல நாங்க எப்படி சொல்றதுன்னா வெற்றி தோல்வின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே அனுபவிச்சிருக்கோம். வெற்றின்றது அதிகாரத்துல போய் உட்காந்தா மட்டும் வெற்றி அப்படிலாம் கிடையாது. படிப்படியா எங்களுடைய வாக்குகளை உயர்த்தி உயர்த்தி நாங்க வெற்றி தான் அடைஞ்சிருக்கோம். தோல்வின்றதே கிடையாது. அதிகாரத்தை மட்டும் தான் நாங்க கைப்பற்றல. மற்றபடி எங்க எங்களுடைய தேவை எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு விஷயத்தை நாங்க அடையணும்னா அதுக்கு போராடணும். அந்த போராட்ட காலத்துல போய் நாங்க நின்று இருக்கோம். அந்த மாதிரி போராடி வென்றும் இருக்கும். நாம் தமிழர் கட்சி சார்பா பல விஷயங்களை நாங்க அரசை நோக்கி அந்த வென்று நின்று இருக்கோம், வென்று காட்டியும் இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு வெற்றி தான். எங்களுக்கு அது அந்த விஷயத்துல நாங்க படிப்பணியா இருக்கோம். தமிழக வெற்றி கழக உறவுகள் உங்களுக்கு அந்த விஷயம் புரியல, உங்களை தவறா வந்து இந்த ஊடகங்கள் வழிகாட்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை நீங்க பாக்குறதுனால விஜய் மேல இருக்கிற ஒரு ஈர்ப்பு, அவர் மேல இருக்கிற ஒரு பற்று, அவர் மேல இருக்கிற ரசிக மனப்பான்மை, இதுதான் உங்க உங்க உங்களை சிந்திக்க விடாம பண்ணிட்டு இருக்கு. நீங்க அவர் அவர் தொடர்ந்து நீங்க அவர் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம விஜயை பத்தி அதை சொல்லல, ஆனா நான் சீமானை பற்றி கொஞ்சம் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் ஏன் விஜய் வந்து சீமானை சீமான் ஏன் விஜய் எதிர்த்தாருன்ற அந்த மைய பொருள் உங்களுக்கு புரியும். அதுதான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வரோம். இது மட்டும் ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, தனிப்பட்ட விஜயை எந்த இடத்துலயுமே யாருமே நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒரு இடத்துலயுமே எதிர்க்கல. அவர் கொண்ட கொள்கை தவறா இருக்கு. அது மீண்டும் திராவிடத்தை தூக்கி பிடித்தால் இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த தமிழ்நாடு பின்னோக்கி சென்ற விடும் என்றுதான் உண்மை. அந்த மாதிரி போயிடக்கூடாது. இருபத்தாறு தேர்தல் இந்த தமிழ் தேசியத்துக்கான தேர்தல் இல்லை, இந்த தமிழ்நாட்டுக்கு விடியலுக்கான தேர்தல். இதை நாம தவற விட்டோம்னா மிகப்பெரிய பேரிழப்பை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் மத்திய அரசோட ஆதிக்கம் இங்க வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டை யாருமே மீட்டெடுக்க முடியாது. இதை மட்டும் நாம உணர்ந்து உறவுகள் நீங்க இதை சிந்திங்க. நான் சொல்றதுல எதனா தவறு இருந்தாலும் அது என்னுடைய என்னுடைய பதிவா இருந்துட்டு போட்டோம். நான் பேசுறது சரி உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சுன்னா நீங்க அதை சிந்திச்சு அண்ணன் பேசிய பல விஷயங்களை பார்த்துட்டு தமிழ் தேசியமா திராவிடமா இந்த மண்ணுக்கு தேவையானதை நீங்களே தீர்மானிங்க. நன்றி, வணக்கம்.